ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஹைவே தாங்க. dmart அங்கே இருக்கு பாருங்க. dmart டிமார்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. பஸ் போகிற மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இதோ பாருங்க, நீங்கள் பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. ரெண்டு வீடு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா nine fifty square feet of லேண்டில் கட்டின வீடு. உங்களுக்கு வந்து ஒரு thousand nine hundred square feet building. இது வந்து ஒன் ஃபிஃப்டின் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து thousand fifty square feet of லேண்டில் two thousand two hundred square feet building வருங்க. இது வந்து த்ரீ பெட்ரூம். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and twenty lakhs வருங்க. நல்ல ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடுங்க. ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பண்ணலாம், பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒத்த ரூபா கூட நம்ம வந்து கமிஷன் கேட்கறது இல்லைங்க. அதனால தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பில்டர் கையில் பேசிட்டு நீங்கள் இந்த வீட்டை வந்து வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு பெரிய கேட்டு, கார் பார்க்கிங் தனியாக கேட்டு, விசிட்டர் பார்க்கிங் தனியாக கேட் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வந்து அழகாக ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே வந்து என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸு கார் விடலாங்க. காரு ரெண்டு காராக விடலாம், அப்படி இல்லைன்னா ஒரு காரு ஒரு அஞ்சாறு பைக் விடலாங்க. அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குது. சைடில் வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ்லாம் வந்து அழகாக வந்து ஒட்டி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இப்போ வந்து புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி டைல்ஸ்லாம் கூட நீங்கள் எதனா சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. செட் பேக்கும் நல்லா வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. டீக்கில் உங்கள் உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் கூட பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு பிள்ளையார் டிசைன் அது மாதிரி எதனா வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டில் என்ட்ரான உடனே இந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் இங்கே லாபியில் வந்த உடனே இங்கே கிச்சன் கிச்சன் வந்து அக்னிமுல்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதனால் ஃப்ரண்ட்லேயே கொடுத்துட்டாங்க. நல்லா எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாக இங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பாருங்கள், டிவி யூனிட் அங்கே வச்சுக்கலாம். ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி கூட வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் எந்த வித பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. இது வந்து பூஜை ரூம், தனியாக உட்காந்து பூஜை பண்ணுற மாதிரி ஒரு பூஜை ரூம் நல்லா அழகாகவே வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உள்ள என்ட்ரானிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்க ஒரு பெரியவங்களுக்கு உண்டான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூன்றைக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. செட் பேக் செட் பேக் வந்து ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக்கும் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாக ரெயிலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு வந்து மேலே சின்ன லாபி ஏரியா இருக்குங்க. லாபி ஏரியா நல்ல ஒரு பெரிய சைஸில் உங்களுக்கு லாபி ஏரியா இருக்குது. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸ்டெப்ஸும் மேலே உங்களுக்கு கண்டினியூ ஆகுது. அதுவும் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இது ஒரு பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே சூப்பராகவும் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லாபி ஏரியா, பால்கனி. பால்கனியும் நல்லா ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. இது பார்க்குறீங்க பாருங்கள். ஸோ டிமார்ட்டுக்கு ரோ ஆப்போசிட்டில் அது இருக்கு பாருங்கள், பஸ் போகிற ரோடு. இது பக்கத்தில் தான் உங்களுக்கு வந்து dmart அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ dmart பக்கத்தில் பக்கத்தில் கிறிஸ்டு ஸ்கூல் பக்கத்தில், ஸோ எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸ்க்கும் நியர்பையில் இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு ஒரு பெட்ரூம் சைஸில் வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு டீசென்ட் சைஸ் பெட்ரூம் தாங்க. பெட்ரூமில் இங்கே ஒரு பெரிய விண்டோ வச்சு எல்லா பெட்ரூமுக்கும் உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் ஸ்பாட்லைட் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஷெல்ஃப், கபோர்டு, லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. செல்ஃப் ஃபர்னிஷ்டு வீடு தான். இந்த ரெஸ்ட் ரூமும் நல்ல ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்த்தோம். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணா ஸ்க்ரீன் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு லேண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். எக்ஸ்போவில் நிறைய வீடுங்க வந்து உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கோங்க. அதுலேயும் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஒன் லேக்லேருந்து டென் லேக்ஸ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருக்கு. உடனே அந்த ஒரு ஆஃபரை கிராப் பண்ணிக்கோங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் எடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா ஜி, பாய்.